வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம இன்னைக்கு வந்து ஒரு மற்றொரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். இது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடி பக்கத்தில் தான் இந்த இன்ஸ்டாலேஷன். இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நூறு அடி நூற்றம்பது அடிக்குள்ளே தான் மொத்தம் அதிக அடியான ஆழ போரே இருக்கும். இங்கே வந்து நூறு அடி ஆழ போர்வெலுக்கு வந்து நம்ம ஒரு மூணு H P solar water pump installation பண்ணி தண்ணி எடுத்து கொடுத்துருந்தோம். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுற்றி தென்னந்தோப்பு, தென்னந்தோப்புல ஒரு ஓரமாக போய் அங்கே ஒரு இடத்துல வந்து இடம் வெயில் படுற மாதிரி இடம் இருந்தது. ஸோ அந்த இடத்துல தான் நம்ம போட்டு கொடுத்துருந்தோம். இங்கே வந்து நம்ம பயன்படுத்தியிருந்த பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபெர்க்கு பேனல் தான் பயன்படுத்தி இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருந்தோம். ஹைலி லோட்டட் ஸ்ட்ரக்சர் போட்டிருந்தோம். மோனோபெர்க்கு பேனல் இருபத்தஞ்சி வருஷம் warranty, lightning arrester, mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகவே கொடுத்துருந்தோம். தண்ணியோட அளவும் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் நல்ல பிரமாதமாக இருந்தது. இது நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு வந்து மூணு ஹெச்பிலேருந்து இவ்வளோ தண்ணி வருது அப்படிங்கிற மாதிரி ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஸோ அது அவ்வளோ ப்ரெஷரில் தான் உங்களுக்கு வந்து என்னது தண்ணி வந்துக்கிட்டு இருந்தது. இங்கே வந்து பாருங்கள், நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து மூணு வருஷம் மோட்ரு வாரண்ட்டி, டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்ட்டி, பேனலுக்கு இருபத்தஞ்சி வருஷம் warranty, highly elevated structure, lightning arrester, earthing இப்படி எல்லாமே ப்ராப்பராக பண்ணி கொடுத்து நம்ம இன்ஸ்டாலேஷனை பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து பார்த்திங்கன்னா borewell, கிணறு, குளம், குட்டைகளுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஸோ உங்கள் இடங்கள்லையும் இதே போல் solar water pump அமைக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வீடியோவில் தர நம்பருக்கு கூப்பிடுங்க. நாங்கள் நேரடியாக உங்கள் இடங்களை வந்து பார்த்து சோலார் மோட்டரை அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த சோலார் மோட்ரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூறு அடியிலேருந்து வச்சுருக்கிறோம். இதிலிருந்து நம்ம எடுத்து கொடுத்த தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ரெண்டு இன்ச்சு டெலிவரி ஃபுல் ப்ரெஷராக எடுத்து கொடுத்துருந்தோம். இந்த தண்ணியை பார்க்கும்போது எல்லாருக்குமே ஆச்சரியப்பட்டாங்க. ஏன்னா இது அஞ்சு ஹெச்பி சோலார் வாட்டர் பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவில் இருந்தது. ஸோ தண்ணியை பாருங்கள், மூணு ஹெச்பி எவ்வளோ ப்ரெஷராக ரெண்டு இன்ச்சு ஃபுல் ப்ரெஷராக தண்ணி அடிச்சுக்கிட்டு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மதியம் ஒரு ரெண்டு மணி மூணு மணி அந்த டயத்தில் வரக்கூடிய தண்ணியோட அளவு. இந்த தண்ணியோட அளவு உங்களுக்கு பிடிச்சிருக்கிறா, எங்களோட இன்ஸ்டாலேஷன் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். அதுபோல் உங்களுக்கு வந்து ஒரு விவசாயிக்கு நீங்கள் உதவும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை விவசாய சம்மந்தப்பட்ட குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். பூந்தோட்ட சர்வீஸ் இல்லைன்னா ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்க்குற விவசாய சொந்த பந்தங்கள் எல்லாருமே சோலாருக்கு மாறி விவசாயத்தில் இன்னும் நல்ல லாபம் பெறுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you friends.